சிக்கன் எடுத்து இந்த மாதிரி ஒரு காரசாரமான சுக்கா செய்கிறப்ப எப்பவுமே ஒரு கை அரிசி சேர்த்து போட்டு செய்யுங்க. ஏன்னா அளந்து அளந்து சாப்பிட்றவங்கள அளவில்லாமல் சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட சாதம் வடித்து அதுக்கு மேலே இந்த சுக்காவை போட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வித குழம்புமே தேவைப்படாதுங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும். இதை பண்ணதுக்கு அப்புறமா அந்த கடாயிலேயே கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா கிளறி பெரட்டி சாப்பிட்டு பாருங்க. பழைய காலத்தில் நம்ம ஆத்தாலாம் வந்து சட்டி சோறு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ருசி அப்படியே நிற்கும். இந்த சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இது ரொம்ப சிம்பிளாக, இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. 2 in 1 இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பொடி அரைக்கணும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக மசாலா அரைக்கிறதுக்கு நான் பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை இதை மட்டும் நான் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு பொடிக்கு மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இவ்வளோதாங்க. இதை வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணுங்க. சிக்கன் 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொரு பொடி போட்டு நம்ம மேரினேட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிறேங்க. இதில் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா தயிரை ஆட் பண்ணுறேங்க. தயிர் வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணுறேங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பொடியும் ஒன்றா போட்டாச்சு. அதுக்கப்புறம் அரைச்ச விழுது நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் ஒவ்வொரு பொடியாக சேர்த்திட்டு இருக்கிறேங்க. நீங்கள் உங்ககிட்ட சிக்கன் மசாலா பொடி நீங்கள் என்ன பிராண்டில் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாமே சேர்க்கணுங்க. மல்லித்தூள் எல்லாம் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ணுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் அரைச்ச வெங்காய பச்சை மிளகாய் விழுது ஆட் பண்ணிக்கிறேங்க. இதுலேயே எலுமிச்சம்பழம் பாதி பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஆயில் ஒரு கொஞ்சம், அதாவது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம ஆயில் சேர்த்திக்கலாங்க. இதை மேரினேஷன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயிலை விட்டு இதை அப்படியே தூக்கி போடுங்க. எதுவுமே வதக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். இது வெந்துக்கிட்டு இருக்கிறப்ப சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே நீங்கள் தொளிச்சிட்டு நீங்கள் உள்ளே சேர்த்திருங்க. தக்காளியை கட் பண்ணி அப்படியே போட்டுடலாம். இதுக்கு தாளிப்பெல்லாம் எது வேண்டியதில்லை, தண்ணி விட வேண்டியது இல்லைங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ மேரினேஷன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா இதில் இந்த சிக்கன் இருந்தே தண்ணி விடும். தயிரெல்லாம் விட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட் அரைச்சிருக்கிறோம். இதனோட தண்ணியே போதும். இதே தண்ணி அப்புறம் ஆயில், நம்ம விட்ட ஆயில்லையே இதை வேகணும்.
கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நீங்கள் ஒரு 25 நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் வேக விட்டுருங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு நீங்கள் இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பாருங்கள், இப்போ கடாயில் போட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ அடி பிடிக்காது, பிடிக்கும். அதனால் அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ ஒரு அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நான் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். பாருங்கள், சேர்த்திட்டேன். இப்போ இதுலேயே நான் அரைச்சி வச்ச பொடியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ அதையும் எல்லாம் ஒன்றா ஆட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக நம்மளுக்கு அந்த ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதம் வடித்து நீங்கள் அப்படியே போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி போட்ட அந்த வீடியோ ஸ்கிப்